Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிய போது நைன் டுவெண்ட்டி ஓவர் நடந்துட்டு இருக்கு. என்னாச்சுன்னு கடகடன்னு பார்த்துருவோம். பேட் கமின்ஸ் தான் டாஸ் ஜெயிச்சார், ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னாரு. என்ன டியூ ஃபேக்டர்னு dhoni அதே சொன்னார், டியூ ஃபேக்டர்னு. அண்ட் பிச்சை பற்றி நிறைய சொன்னால் அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரேன். எடுத்தோடனே ஷேக்கர் ராஷித் ஃபர்ஸ்ட் பால் அவுட் ஆகிட்டு. It happens இன்னும் அந்த ball brilliant ball by Mohammed Shami. Comeback போன மேட்ச் இன்ஜுரி அவர். ஆனால் அவர் swing, seam and bounced also. Bounce ஆனால் ஹேண்டில் கிட்ட பட்டு super catch you know and anticipate பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பால்ல இவரில் எங்கே ஃபர்ஸ்ட் வர போகுதுங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் உஷாராக இருந்தார். அபிஷேக் சர்மா ஸ்லிப்பில் கேட்ச் பிடிச்சிட்டார், ஜீரோவில் அவுட் ஆகிட்டார். உடனே செகண்ட் பால்ல வர no ball, no ball in such a way bowling எண்டில் வந்து இப்போ கைப்பட்டுச்சு ஸ்டம்பில், அது நோ பால் தான். ஆனால் அதில் ஒன்று கீழே நோட் பண்ணிங்கன்னா ஆயுஷ் மித்ரா தான் அந்த நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ஒரு இன்ச்சு கிரீஸை விட்டு வெளில இருந்திருந்தான்னு வச்சுங்க, அது அவுட்டா ரன் அவுட்டா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அஸ்வின் மன்காட் அப்படி தானே அவுட் பண்ணார், வெளில போனோன்னா அவுட் பண்ணார், கிட்டத்தட்ட அதே மாதிரி தானே. அது வேணும்னு அவுட் பண்ணது, இது கைப்பட்டது. அது என்ன ரூல் எனக்கு தெரியல. எனிவே பார்த்தேன்பான்னு நான் சொல்கிறேன். எனிவே நோ பால் கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் சோ மெனி திங் விக்கெட் ஒன்று விழுந்து, ரெண்டாவது பால் அன்யூஷுவல் நோ பால். இந்த மாதிரி நோ பால் வெரி ரேராக தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஆயுஷ் மாத்ரே பிரமாதம். இஷான் கிஷன் தான் பிடிச்சார் பேட் கமின்ஸ் பால்ல. நை தேர்ட்டி ஆஃப் நைன்டீன் பால்ஸ், இன்னும் ஆறு four, strike rate one fifty seven. இப்படி தான் வேணும் ஸ்ட்ரைக் ரேட்டை. You know is a very good short pitch ball. நான் பார்த்தது ரெண்டு மூணு இன்னிங்ஸில் சொல்கிறேன். டூ யங் ஆல்சோ, போக போக அதெல்லாம் பழகிப்பார். ஷார்ட் பிச் யார் நல்லா விளையாடுறாங்க எல்லா ஷாட்டும் விளையாட முடியும். அது எக்ஸாம்பிள் தான் ரோஹித் சர்மா. ஆனால் அந்த பையன் புது பையனால outside the off stump good length பாலை சரியாக அவரால் ரீட் பண்ண முடியல. He could not get timing rightly. அதான் நான் பார்த்தேன், அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்பே வச்சுட்டு இருந்தார் பேட் கமின்ஸு. பட் அவர் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் போல நமக்கு தெரியும். Pat Cummins eventually outside off கன்சிஸ்டண்டாக போட்டதுனால அங்கே அவுட் ஆகிட்டாரு. வா ஆயுஷ் இஷான் கிஷன் பிடிச்சாரு, பாட்டம் ஆஃப் the battle பட்டுச்சு. அண்ட் மிட் ஆஃப்ல I never expected that, but it happen. Strike rate of one fifty seven. அந்த ball one forty three kilometre ஸ்பீடில் வந்து Pat Cummins. And short pitch ball கூட அதுக்கு முன்னாடி ஒரு போலரை வந்து பளிச்சுன்னு கன்னத்தில் அடிக்கிற மாதிரி long on long mid on mid off இருக்கு, ஸ்ட்ரைட்டாக தூக்கி அடிச்சார் அவர். அந்த அளவு இது very good of short pitch ball. Sam Curran எல்லாத்துக்கும் மேலே டாஸ் போட்டோன்னா என்ன இதாக சேஞ்ச் இருக்கா டீம்ல இருந்தோன்னா தூக்கிட்டு வாங்கடா செல்லத்தை அப்படின்னு தீபக் ஹூடா தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஆமாம், தீபக் ஹூடா வந்து ஆவரேஜ் பதினேழு தான், நூறுக்கு மேலே டி டுவெண்ட்டி விளையாடி இருக்காரு. அவரோட ஆவரேஜ் பதினேழு, strike rate one twenty seven தான். கூப்பிடுங்க அந்த செல்லத்தைன்னு தூக்கின்னு வந்துட்டாங்க. எதுக்கு அவர் வந்தாருன்னு எனக்கு தெரியல. நான் நினச்சேன் வன்ஷ் பேடி இல்லை விஜய் சங்கர் விளையாடி இருக்கலாமா, எதுக்கு தீபக் கூடான்னு தெரியல. இப்போ லாஸ்ட்ல வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சார் இருக்காரு, பதினஞ்சு பால் பதினஞ்சு ஏழாம் நம்பர் தான் வந்தாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சாம் கரன் எதுக்கு திருப்பி அவரை கூட்டின்னு வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. அது கூட்டின்னு வந்து இல்லாமல் ஒன் டவுன் நீ போப்பா, நீ தான் பிரையன் லாரா போய் எங்களை காப்பாத்துன்னு. ஒம்பது பால் ஒம்பது ரன் எடுத்துட்டார்ல டக்குன்னு பத்து பால்ல தொண்ணூறு ஸ்ட்ரைக் ரேட்டில் அவுட் ஆகிட்டு வந்துட்டார். சாம் கரனோட இங்கே தான் பேட் கமின்ஸோட பிரில்லியன்ஸ் கேப்டன்சி எவ்வளோ முக்கியங்கிறது. நீங்கள் வெறும் பேட்டிங்கு சிக்ஸை தான் பார்க்குறீங்க. பேட் கமின்ஸோட மூணு ஃபீல்ட் பொசிஷன் பாருங்களேன். ஈ ஸ்லிப் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்லிப் வைக்கிறது அபூர்வம் தான் டி டுவெண்ட்டியில். அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்லிப்பில் ஆளை வச்சாரு, தூக்கிட்டார். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்லிப் கண்டினியூஸாக ரெண்டு ஓவர். சாம் கரன் எவ்வளோ ஆஷஸ் மேட்ச் விளையாடிருக்காரு, எவ்வளோ மேட்ச் பார்த்து பாரு. England Australia Pat Cummins test match Captain, one day captain. இவர் எங்கே வீக்னஸ்ன்னு தெரியும். அஞ்சாவது ஓவர் பவர் பிளே தான், ஒரே ஃபீல்டர், டீப் மிட் விக்கெட்டு நின்ன நிற்க வச்சார். The way he position himself கரெக்டாக அங்கே நில்லு, நவராத நீ அங்கே இருன்னு. அதுக்கேற்ற மாதிரி ஹர்ஷபால் ஷார்ட் பிச் போட்டார், கொஞ்சம் ஸ்லோவாக புல் பண்ணார். மிஸ் டைமிங் டேரெக்டாக அவர் கையில். ஏன்னா பிளான் பண்ணி தூக்குறது தான். Miss pull shot timing set ஆகலை. ஏன்னா கடந்த நாலஞ்சு மேட்சே விளையாடலையா, எது யாருமே இல்லைன்னு அவரை கூட்டின்னு வந்தீங்க. பேட்டிங் வேறு மேலே எப்போதான்ப்பா நீ பேட்டிங் ஆர்டர் ஷாப்பில் மியூசிக்கல் சேர் மாதிரி. ஆ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ரச்சின் ரவீந்திரன் நம்ம சொன்னதை கேட்டாங்கப்பா. ரச்சின் ரவீந்திரன் உட்கார வச்சாங்க. வன்ஷ் பேடி விளையாட வைங்கன்னா ஊடா கூட்டின்னு வந்துட்டாங்க. சாம் கரனை கூட்டின்னு வந்திருக்காங்க. ஓவர் டர்ன் விளையாட வேணா சாம் கரனை கூட்டின்னு வந்தா மியூசிக்கல் சேர் மாதிரி ரச்சின் ரவீந்திரன் மாதிரி டெவால்ட் Brevis சொன்ன விளையாட வைங்க விளையாட வைங்கன்னு இப்ரூவ்டு இல்லையா, அடிச்சார் பாருங்க. இந்த மூணாவது ஃபீல்டிங்கில் பேட் கமின்ஸ் எம்எஸ் dhoni வந்தோடனே பாயிண்ட்ல ஒரே ஒரு ஃபீல்டர் தான் கரெக்டாக, அதுவும் டாலான அபிஷேக் சர்மா அப்போ தான் அனுப்புற அங்கே போய் நில்லுன்னு. அதே மாதிரி out side option short pitch போட்டார். dhoni அடிக்க பண்ணார் பல்ச்சுன்னு. அவர் ஒரு ஜம்ப், அவரே ஆறு ஆறு அடி இருப்பார் அபிஷேக் சர்மா, ஆறு அடி ஜம்ப் பண்ணி பிடிச்சார். அது மட்டும் பீட் இருந்தால் பின்னாடி ஃபோர் போயிருக்கும். ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் பாருங்க, dhoni அவுட் ஆயிட்டாரு. ஆக்சுவலாக நத்திங் ஷாட், அது it is call nothing shot. Anyway அப்புறம் ஜடேஜா திரும்பி நம்பர் ஃபோர் அனுப்பிச்சிட்டாங்கப்பா, நீ நம்ம போகணும்னு ஃபோர்னு நினைக்கிறேன். எஸ், இல்லை வேற லக்கி கேட்ச் வர விட்டார் எட்டு ரன்ல லாங் ஆஃப்ல ஹர்ஷல் பட்டேல். அவ்வளோ நேரம் ஹைட்டாக இருந்தது பாலு, ஜட்ஜ் பண்ணி பாலு கீழே வந்துட்டார், கையில் போட்டு பொத்துன்னு வந்துச்சு. அதை you couldn't make use of it. இருபத்தோரு ரன் தான் எடுக்க முடிஞ்சது பதினாறு பாலில். அண்ட் இந்த அவர் அவுட் பண்ணாரல்ல ஆம் பாலில் கமிந்து மெண்டிஸ் ஸ்ரீலங்கன் பிரமாதமான போலருங்க. அவரு அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதை டக்குன்னு சொல்லிடுறேன். அவர் ரைட் ஹேண்ட்லேயும் பவுலிங் போடுவார், லெஃப்ட் ஹேண்ட்லேயும் பவுலிங் போடுவார். ரைட் ஹேண்டில் ஆஃப் ஸ்பின்னாக போடுவார், லெஃப்ட் ஹேண்டில் ஆர்த்தடாக்ஸ் ஸ்பின் அக்சர் பட்டேல் மாதிரி, ரைட் ஹேண்டில் போட்டால் அஸ்வின் மாதிரி. Brilliant fielder. Two thousand sixteen under நைட்டில் கலக்கினார் அந்த மனுஷன். அப்போ தான் நோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சரியாக பர்ஃபார்மன்ஸ் போகலை. அதை இவங்கெல்லாம் ரிட்டையர் ஆனாங்களா நிறைய பேர், ரங்கனா ஹெராத்து இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த பையனுக்கு சான்ஸ் கிடச்சிது. என்ன அழகாக ஜடேஜா போல்டு பண்ணார் பாருங்க, பார்த்தீங்களா? இதுதான் ஃப்ரண்ட் லைன் பேட்ஸ்மேனுக்கும் ஆல்ரவுண்டருக்கும் உள்ள வித்தியாசம். அதே பாலை அதே டேவல் Brevis தூக்கி அடிச்சார் சிக்ஸு. இவர் ஸ்டக் இந்த க்ரீஸ், அப்படியே ஸ்டக் ஆகிட்டார். புல் கட் பண்ணலாமா என்னமான்னு ஃபீட் மூவ்மெண்ட் இல்லை, clean bowl, clean up Kamindu Mendis. இவ்வளோக்கு ஒரு பார்ட் டைம் பாலர் தான், ரெகுலராக போடுறது இல்லை. பட் இந்த ஐபிஎல்ல சொல்கிறேன், அவுட் போல்டு ஆகிட்டார் Jadeja. Dewald Brevis he showed some intent. அவர் வந்தோன்னே தான் ஏன்னா கிளியர் ஃப்ரண்ட் லெக்கை கிளியர் பண்ணி அந்த ஜடேஜா அவுட் ஆனாலும் அதே மாதிரி பாலை லாஃப்ட் பண்ண அந்த ஓவரில் மூணு சிக்ஸ் அடிச்சாருங்க. லாஃப்ட் லாங் ஆனில் ஒரு சிக்ஸ் ஷார்ட்டாக போட்டார், புல் பண்ணார் டீப் விக்கெட் விக்கெட்டில். அப்புறம் எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு சிக்ஸ், பிரில்லியன். அந்த ஓவரில் இருபது ரன் ஸ்கோர். பன்னெண்டாவது ஓவர்லேயே ஹண்ட்ரட் தாண்டிட்டாங்க, ஹண்ட்ரட் செவன் ஃபார் ஃபோர். கேகேஆருக்கு எதிராக ஹண்ட்ரட் த்ரீ தான் அடிச்சோம் இருபது ஓவர்லேயே. பார்த்தீங்களா அந்த இன்டென்ட்னா எப்படி மாறுதுன்னு. முதல்ல இருந்து விளையாட வைங்க விளையாட வைங்கன்னு நான் சொன்னது தான். அதனால நம்ம தலை அஜித் வேறு வந்துட்டார், பே குட் பேட் அக்லி தலை வந்துட்டார். தலையை பார்க்கறதுக்கு க்ரௌட் நோட்டீஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். நான் நோட்டீஸ் பண்ணிட்டேன், எடுத்து ஃபோட்டோ போட்டேன். அவரு ஷாலினி உங்கள் ஃபேமிலி வந்திருந்தாங்க. பட் அமைதியாக மேட்ச் பார்த்துட்டு இருந்தார். க்ரௌட் எரப்ட் ஆகல, ஏன்னா ஸ்க்ரீனில் பார்க்கல போயிருக்கோம் அவங்க. ரொம்ப நல்லா இருந்தது, அமைதியாக பார்த்துட்டு இருந்தார். ஜடேஜா அவுட் ஆனார்ல, அது தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஆவரேஜாக எழுபத்தெட்டு கிலோமீட்டர் தான் போடுவார் அந்த கம்மி தம்பி. அந்த பால் கொஞ்சம் குயிக்காக வேறு வந்துச்சு, ninety eight kilometre. Jadeja being bowler himself, அவரே அந்த குயிக் பால் தான் போட்டவர். He should have judged it, miss பண்ணார். அதாவது நம்பர் ஃபோர் பேட்ஸ்மேனே கிட்டத்தட்ட top order bad is not top order batsman, test match.
திரும்ப திரும்ப அதே தப்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, Brevis வந்தனால கடகடன்னு ஸ்கோர் கொஞ்சம் மேலே போச்சு. But the moment he got out, வழக்கம் போல் அதே தான். பவர் பிளேயில் fifty fifty for three power play மூணு விக்கெட் ஃபிஃப்டி அடிச்சிட்டோம். பத்து ஓவரில் செவன்ட்டி சிக்ஸ், ஃபிஃப்டீன் ஓவரில் ஒன் டுவெண்ட்டி செவன். ஓகே, இப்போ one fifty four all out ஆகிட்டோம். கடைசி அஞ்சு ஓவரில் இருபத்தேழு ரன் தான், நாலு விக்கெட் வேறு போயிடுச்சு. தீபக் கூட வந்து ஆவரேஜ் பதினேழு வச்சவங்களாம் நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு என்னமோ நினைக்கிறேன் இருபத்தோரு பாலில் அவ்வளோதான் பண்ண முடியும். என்ன அது இப்போ நூறு மேட்சாகவே அவரோட ஆவரேஜே பதினேழு தானே, அதுபடி பார்த்தா நல்லா தான் விளையாடிருக்காரு அவர். கூட்டின்னு வாங்கடா செல்லத்தை, ரெண்டு செல்லத்தை கூட்டின்னு வாங்கடா. சாம் கரன் அவரை கூட்டின்னு வந்தாங்க. டக்கு சொன்ன ஜடேஜா மெயின் வேலை விக்கெட் எடுக்கிறது, பேட்டிங் அப்புறம் பார்த்துக்கலான்னு திருப்பி ஒரு பேட்டிங் மேபி விக்கெட்டில் ஒன் ஃபிஃப்டி ஃபோர் may restrict will see. அதுக்கப்புறமா Brevis ஒரு சிக்ஸ் ஸ்லாப் ஷாட்டுப்பாங்க, பல்ச்சுன்னு outside off stump extra கவரில் அடிச்சார் ஹர்ஷல் பட்டேல. பால் கொஞ்சம் ரைஸ் ஆயிடுச்சா, he literally he climbed, அவரும் ஜம்ப் ஆகி அடிச்சார் டமால்னு. அப்புறம் அவுட்ஸ்டாண்டிங் கேட்ச் கமிந்து மெண்டிஸ் அவர் அவுட் ஆனது. இந்த மாதிரி catch catch of I P L twenty twenty five replay போட்டு பாருங்க. கமிந்து மெண்டிஸ் லாங் ஆஃப்ல அதே டெவால்ட் Brevis, அது ஃபோர் போக வேண்டியது, குடுகுடுன்னு ஓடி வந்து டைவ் ஆகி ரெண்டு ஹேண்டோட dive with his both hand off சைடில் டைவ் பண்ணி ஃபீல்ட் பண்ணி அதை கேட்ச் பண்ணுது. ஃபீல்டர்ஸ் விக்கெட், போலர்ஸ் விக்கெட்டில் அது ஃபோர் போக வேண்டியது. சூப்பர் ஃபீல்டிங், கேட்ச் பிடிச்சிட்டு அமைதியாக கலியெல்லாம் பார்க்கணுமே, போ விக்கெட் எடுத்தா கற்று கற்றுன்னு கற்றுவார், கிட்ட வந்து யார் தெரியல அப்படி இப்படின்னு. இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னா பால் தூக்கி போட்டு போகிறாங்க. பிரமாதமான catch, catch of the tournament சொல்லுவேன். அப்புறமா டுவெண்ட்டி ஃபைவ் பால்ஸில் ஃபார்ட்டி டூ Brevis, ஒரு ஃபோர் நாலு சிக்ஸ், ஸ்ட்ரைக் ரேட்டாக one sixty eight. Crowd stunned, Brevis stunned, எல்லாருமே ஸ்டண்டு இந்த கேட்சை பார்த்தோன்னே. அவர் மட்டும் தான் எங்கே கொண்டு போயிருப்பார் ஸ்கோரை. சிவம் டூபே ஒன்பது பால்ல பன்னெண்டு, ரெண்டு ஃபோரு, அப்போ இம்பாக்ட் பிளேயர் ஃபுல் பிளேயர் அப்படி இப்படி தான் நடக்கிறது தான். One thirty three strike rate. அதே அபிஷேக் சர்மா தான் ஜெய்தேவ் உனட்கட் பால்ல. ஜெய்தேவ் உனட்கட் நான் சொன்ன கேர்ஃபுல்லாக இருங்க, பதினஞ்சு வருஷமாக மனுஷன் விளையாட்டுருக்காரு நிறைய டீமில். Left arm fast bowler, be careful. Out ஆயிட்டாங்க. ஹைட்டாக அடிச்சாரு, பட் டிஸ்டன்ஸ் இல்லை, உள்ள கேட்ச் பிடிச்சிட்டாங்க லாங் ஆனில். அதுவும் அபிஷேக் சர்மா தான். எங்கே பார்த்தாலும் எங்கே பாருங்களேன், அதான் ஃபீல்ட் பிளேஸ் பண்ணுறேன். பாயிண்ட்லேயே அவர் தான் பிடிச்சாரு, ஸ்லிப்பில் அவர் தான் பிடிக்கிறாரு, லாங் ஆஃப்லேயே அவர் தான் பிடிக்கிறாருன்னா பேட் கமின்ஸ் அந்த அளவுக்கு அவர் நோட் பண்ணி அனுப்புறாரு, நீ போ அங்கே போ இங்கே போன்னு. டிசிப்ளின் போல் வைடு ஒரு வைடு தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு வைடு ஒரு நோ பால், அது கூட ஷமி ஸ்டம்பில் பட்டது. எக்ஸ்ட்ரா அஞ்சு ரன்னு ஆறு ரன்னு இப்படி தான் இருக்கணும் டிசிப்ளின் போலிங்னா. ஷமிக்கு ஒரு விக்கெட்டு, பேட் கமின்ஸுக்கு ரெண்டு, உன்னட்கட்டுக்கு ஒரு ரெண்டு விக்கெட்டு, ஹர்ஷல் பட்டேலுக்கு ஒரு நாலு wicket, four for nineteen fast ball Brevis. Jadeja பாருங்க இருபத்தோரு run, strike rate one twenty three. இது எதுக்கு அவருக்கு மேலே அனுப்புறீங்கன்னு எனக்கு புரியல. Brevis ஃபார்ட்டி டூ அடிச்சார், இவங்க ரெண்டு பேரும் ஃபார்ட்டி டூ, அது ஒரு டுவெண்ட்டி ஒன், கூட ஒரு டுவெண்ட்டி டூ. ஆயுஷ் ஸ்டார்டிங்கில் வந்தவர் ஒரு முப்பது. இவ்வளோதான் மொத்தத்தில். பார்ப்போம் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்களா என்னான்ட்டுன்னு. We have to see. Kamboj வர வந்துட்டார், அதனால அஸ்வின் வர முடியாது. அஸ்வின் வந்தாலும் என்ன பண்ணுவாரு எனக்கு தெரியல. பட் Brevis ஒரு நாலு சிக்ஸ் அடிச்சார், நல்லா இருந்து பார்க்கறதுக்கு crowd very happy. But one fifty two one fifty three I'm not sure. பார்ப்போம் செகண்ட் இன்னிங்ஸ் எடுத்துட்டு அப்புறம் பொறுப்பாக நன்றி. Like, comment, channel, subscribe. Thank you so much.